வணக்கம். பழனி விநாயகா ஜோதி நிலையம் எம் கே அரங்கநாதன். ஓம் நமசிவாய வாழ்க, நாதான் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம், சந்திக்கிறோம். என்னுடைய அனுபவ ரீதியான கருத்துக்களை, ஜோதிடத்தில் நான் இதுவரை சந்தித்த நிகழ்ச்சிகளை உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். உண்மையை உரக்கச் சொல்கிறேன். போன தடவை அஞ்சு ராசி ரொம்ப கஷ்டப்படுவாங்க சொன்னோம். இந்த தடவை மூணு எண்கள் சிரமத்தை அதிகமாக கொடுக்கும். குறிப்பா எட்டாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவர்கள் அல்லது கூட்டு எண் எட்டு வர்றவங்க, பதினேழு வர்றவங்க அல்லது இருபத்தி ஆறு வர்றவங்க, இவங்கள் எல்லாம் போராடி தான் ஜெயிக்கணும். போராடாமல் ஜெயிக்க முடியாது, கன்ஃபார்ம். என்ன காரணம்? எட்டு ஆரம்பிச்சதுல முடியும். அவங்க எங்க ஆரம்பிக்கிறாங்களோ அங்கே வந்து நிற்பாங்க. அவங்க எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் உயர்ந்த நிலைக்கு வரலாம். உதாரணம் தந்தை பெரியார், உதாரணம் மக்கள் திலகம் எம்ஜிஆர், காமராஜருக்கு பேர் எட்டுல வரும். மிகப்பெரிய உச்சாணி கொம்புக்கு போனார், கடைசியில் படுபாதாரத்தில் விழுந்தார். நோட் பண்ணுங்க, உங்க பெயர் என்ன பெயர் என்ன வந்தாலும் சரி, பிறந்த என்ன வந்தாலும் சரி, எட்டு பதினேழு இருபத்தாறு வந்தால், கூட்டு எண் இருபத்தாறாக வந்தால், அது நீங்க பிறந்த தேதியாக இருக்கலாம், அல்லது பிறந்த தேதி கூட்டு தேதியாக இருக்கலாம், அல்லது உங்க பெயர் என்னாக இருக்கலாம். நீங்கள் போராடாமல் ஜெயிக்க முடியாது. ஒருவேளை டக்கு டக்குன்னு உயர்வீங்களா, டக்கு டக்குன்னு கீழே போயிருவீங்க, அல்லது ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, டக்குன்னு மேலே வந்துடுவீங்க. உறுதியாக, நிச்சயமாக. ஏன் அந்த எட்டாம் எண் எட்டில் எங்க ஆரம்பிக்குது அங்கேயே முடியும். சுழி அப்படி அதே எட்டு, பதினேழு, இருபத்தாறு, இந்த மூன்று எண்களும் சனீஸ்வரனுடைய எண்கள். சனீஸ்வரனுக்கு ஒரு பேர் இருக்கு, மந்தன். மந்தன்னா என்ன? மெதுவா போறது. மந்தன்னா சமஸ்கிருதம், தமிழ் வந்து மெதுவாக நகர்தல். சனீஸ்வரன் ஒரு ராசியில ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா மாறுவார். மற்ற கிரகங்களும் ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், மாச கணக்கா டக்குன்னு மாறிடுவாங்க. ஆனால் சனீஸ்வரன் ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா மாறுவார். ஏன்னா அவர் மெதுவாக தான் அந்த ராசி விட்டு கலப்பார். அதே மாதிரி அவங்க பிறந்த தேதிகள், கூட்டு எண்கள், அவருடைய பெயர் எண்கள் எப்படி வந்தாலும் சரி, கூட்டு கூட்டு எண். இப்போ உதாரணம் முப்பத்தஞ்சுன்னு சொல்லுவாங்க, அஞ்சு மூணு எட்டு. இப்போ நாற்பத்தி நாலு வருது வச்சுங்க பெயர் எண், நாலு நாலு எட்டு, ஐம்பத்தி மூணு வச்சுங்க, அஞ்சு மூணு எட்டு.
இந்த மாதிரி தான். பதினேழு வருதா ஏழு ஒன்று எட்டு, இருபத்தாறு வருதா ஆறு ரெண்டு எட்டு. இப்படி நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த தேதியில் பிறந்திருக்காங்களா பாருங்க, போராடாம ஜெயிக்க முடியாது. ஏன்னா சனீஸ்வரன் போராட்டத்தை கொடுப்பார். அதே சமயம் இந்த எண்கள் இருக்கிறவங்க கடுமையாக உழைச்சால் உலக புகழ் பெறுவாங்க. உலக கோடீஸ்வரர் ராக்பெல்லர் சாதாரண பெட்ரோல் பங்கு வேலை செஞ்சவர், அந்த பெட்ரோல் பங்குக்கே அதிபதியா அதிபதியானார். என்ன காரணம்? உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. இந்த எட்டு பதினேழு இருபத்தாறில் பிறந்தவர்கள் எட்டு எண் கூட்டு எண் பெயருடையவர்கள் கடுமையாக உழைத்தால் பட்டை கிளப்பிடுவீங்க, உலக புகழ் பெறலாம். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஏனுங்க மற்ற எண்களை விடுங்க, இந்த மூன்று எண்களும் விதியை மாற்றக்கூடியது. அதே சமயம் வில்லங்கமானது, அதே சமயம் விபரீதமானது. ஆனால் இந்த மூன்று எண்கள் தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. பெரும்பாலும் லாட்டரி சீட்டில் பாருங்க, இந்த எண்கள் இல்லாம அவங்களுக்கு பரிசு விழுகாது. அந்த மொத்தம் ஆறு டிஜிட்டல் கொடுப்பாங்க. அது ஆறுல பாருங்க, ஏதாவது எழுது எட்டு இருக்கும், ஆனால் எட்டு சம்மந்தப்படும். பெரிய பரிசு இருந்தாலும் சரி, சின்ன பரிசு இருந்தாலும் சரி, நோட் பண்ணி பாருங்க. இதுதான் அதிர்ஷ்டம். திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய எட்டாம் நம்பர், திடீர் உயர்வை கொடுக்கிறது எட்டாம் நம்பர். ஆனால் கடுமையாக உழைத்தால் மட்டுமே உயர்வை கொடுக்கும். நோகாமையில நோம்பு போட முடியாது. இந்த எண்களில் பிறந்தவர்கள் நிச்சயமாக கடுமையாக உழைப்பார்கள். இல்லைன்னா அவர்கள் உயர்வு கிடையாது. இந்த எண்களில் பிறந்தவர்கள் போராடி தான் முன்னாடி வருவாங்க, நோகாம நோம்பு போட முடியாது. அப்ப அந்த போராட்டம் எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்குதோ அந்த அளவுக்கு அவங்க உயர்வான நிலையை அடைவார்கள். இந்த எட்டு பதினேழு இருபத்தாறில் பிறந்தவர்களை நீங்கள் நோட் பண்ணி பாருங்க, நீங்களே அவர்களை பற்றி தெரிந்து கொள்வீர்கள். உயர்வு அவர்களுக்கு மிகப்பெரிய போராட்டம். ஆனால் உயர்ந்து விட்டால் கீழே இறங்க மாட்டாங்க. சனி கொடுக்க எவர் தடுப்பர் என்பதை பார்ப்பீர்கள். நன்றி, வணக்கம்.